நேயர்களே, இப்போ இன்றைக்கி கோபத்தை பற்றி பார்க்கலாம். கோபம் குடியை கெடுக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் குடியை தான் கெடுக்குது அது. ஏன்னா அளவில்லாத கோபம் வந்து நமக்கு வந்து ஆக்கத்தை தரப்போகிறதில்ல, அழிவைத்தான் தரும். ஏன்னா எதுக்கெடுத்தாலும் சில பேர் கோபப்படுவாங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட அப்படியே டென்ஷனாக எரிச்சலாகிடுவாங்க. ஒரு பொருள் இங்கே வைப்பாங்க, இது இங்கே தான், அவங்க வேறு இடத்துல வச்சுருப்பாங்க, நான் இங்கே தானே வச்சேன் காணுமே சொல்லிட்டு வீட்டில் இருக்கவங்க மேலே எல்லார் மேலேயும் ஒரு பிரச்சனையை கிளப்பி ஒரு திட்டு திட்டிட்டு போவாங்க. அந்த மாதிரி கோபப்படுறவங்களும் இருக்காங்க. இந்த கோபத்தால் எத்தனை பேர் பாவம் மனசு வருத்தமாக இருக்கிறாங்க. எப்படி என்ன அவங்க மனசு கஷ்டப்படுமே, நம்ம இப்படி திட்டுறோமே, அதெல்லாம் அவங்களுக்கு கிடையாது. அவங்க அவங்க இடத்துக்கு அவங்க இருக்கும்போது எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னு அவங்க மேலேயும் 1008 குறை இருக்குது. அதெல்லாம் வந்து அவங்க கவனிக்க போகிறது இல்லை. இருக்கும்போது ஒரு பெற்றோர் என்ன பண்ணாங்களாம், பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. வச்சதுனால பொண்ணு வந்து மருமக வந்துட்டா. இத்தனை அவளுக்கும் சமைக்கலாம் தெரியாது. இருந்தாலும் இவங்க தான் வந்து கிட்டேருந்து சொல்லி கொடுத்துன்னு அப்படி இருந்தாங்க. அது ஆயிடுச்சு, ஒரு 3 மாதம் ஆயிடுச்சு. அப்புறம் என்ன பண்ணா புள்ள, ஒரு பொருளை வாங்கிட்டு வந்து கொடுத்து மனைவிக்கிட்ட சமைக்க சொன்னான். அவள் சமைச்சா. சமைச்சதில் எடுத்தாந்து வைக்கும்போது அதில் கல் வந்தது. உடனே இவனுக்கு கோபம் வந்துடுச்சு. நான் வந்து நல்லா இவ்வளோ காசை கொடுத்து வாங்கிட்டு வந்து கொடுத்தேனே, இதில் கல் இருந்தால் எப்படி மனுஷன் சாப்பிடுவானா, எப்படி சாப்பிடுவான்னு சொல்லிட்டு உடனே அவனுக்கு ஒரே டென்ஷன் ஏறி போய் அந்த சாப்பிட்ற தட்டை தூக்கி விசிறி அடித்து எழுந்து ஒரு கலாட்டா பண்ணி உடனே அவங்க அம்மாவை கூப்பிட்டு, ஏன் இது மாதிரி, ஏன் நீ சொல்லி கொடுக்கூடாதா, இந்த பொண்ணு தான் இந்த மாதிரி சொல்லுது, கல்லை போட்டது சரியாக கழுவி சமைக்காத போனது மனைவி, ஆனால் இவன் கோவப்படுறது தாய்கிட்ட. எப்படி ஏன் நீ சொல்லி கொடுக்கூடாதா, நீங்களாம் என்னத்துக்கு இருக்கிறீங்க, என்ன தான் பண்ணுறீங்க, பொழுதுக்கும் பேச கொள்ள உங்களுக்குலாம் நேரம் இருக்கும், இதை செய்யக்கூடாதா, எப்படி எப்படி செய்து வச்சு எப்படி மனுஷன் தின்னுவானா, நான் கஷ்டப்பட்டு எடுத்தாந்து போடுறேன் செய்கிறேன்னு சொல்லிட்டு இது மாதிரி கோபம் நிறைய வரும். கண்டு மண்ணு தெரியாத பெரியவங்களாச்சே, மரியாதை கொடுக்கணுமே, நம்ம இப்படி பேசுகிறோமே, இதனால் என்ன அவங்க மனசு பாதிக்கப்படுமே அப்படின்னு சில பேர் நினைக்கிறதில்ல. வந்த வரைக்கும் பேசிட்டு திட்டிட்டு தூக்கி விசிறி போட்டு போகிறது. இதனால் அவங்க மனசு எவ்வளோ வேதனைப்படும். அதுக்கப்புறம் நீ தானம் தர்மம் வீட்டில் இருக்கிற பெரியவங்களோ இல்லை வெளியில் யார்கிட்டயாச்சும் பெரியவங்களோ இது மாதிரி எடுத்தெறிஞ்செல்லாம் பேசுகிறது தப்பு. நம்ம இது மாதிரி கொஞ்சம் நேரம் பொறுத்து இவங்களுக்கே வந்து ஆறிடும். ஆறுவது சினோன்றாங்க இல்லையா, கோவத்தை ஆறிட்ட பிறகு வந்து அடடா நம்ம இப்படிலாம் சொல்லிட்டோமே, இதெல்லாம் சொல்லக்கூடாது, இதெல்லாம் தப்பு, நம்ம ஏன் இப்படி சொன்னோம் அப்படின்னு இவங்களே வருத்தப்பட்டுன்னு வந்து ஐயோ சாரி, அதில் என்ன இருக்குது, ஒன்றுமே கிடையாது. கொட்டினது கொட்டினது தான், கொட்டின வார்த்தை நீ அள்ளவே முடியாது. என்றைக்கும் இன்றைக்கி இல்லைனாலும் தீனார் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினார் சுட்ட வடு அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்கார்.
தீயினால் சுட்ட காயங்கள் வடுவெல்லாம் ஆறிடும். புண்ணு போட்டு புண்ணு வந்ததுனா கூட மருந்து போட்டு அதை ஆற்றிடலாம். ஆனால் இந்த நரம்பில்லாத நாக்கால் சுடுற வார்த்தை இருக்குதா, இது ஆறவே ஆறாது. இன்றைக்கி மறந்துட்டாலும் அது என்றைக்காச்சும் ஒரு நாளைக்கு அவங்க இந்த மாதிரிலாம் சொன்னாங்களே செஞ்சாங்களேன்ற ஒரு ஞாபகம் வரும், ஒருத்தருக்கு மனசுக்குள்ளே இருக்கும். அதே போல் நம்மக்கிட்ட நம்மளை விட கம்மியாக இருக்கிறவங்ககிட்ட நம்ம கோபத்தை காட்டவே கூடாது. அவன் ஒன்றும் இல்லாத அவங்ககிட்ட போய் என்னத்துக்கு நம்ம வீரப்பம் இது காட்டுறது, அது மாதிரி காட்டக்கூடாது. அதே போல் வயசில் பெரியவங்களா அவங்களையும் இந்த மாதிரி வித்தியாசமான சொல்லால் பேசக்கூடாது. இது மாதிரி பேசுகிறதுனால என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் செய்கிற தானம் தர்மம் பூஜை புனஸ்காரம் இதெல்லாம் செஞ்சு என்ன பிரயோஜனம்? இதெல்லாம் அடிபட்டு போயிடும். அவங்க மனசு நொந்து வேறு எங்கேனா போய் சொல்லி அழுவாங்க, இல்லை கோயிலில் போய் அழுவாங்க, இது மாதிரிலாம் வந்து நடக்குதே செய்யுதேன்னு. இந்த மாதிரி அழுகும்போது நீங்கள் செஞ்ச தர்மத்தில் லெஸ் ஆகிடும், கணக்கு வந்து மைனஸ் ஆகிடும். அதனால் வந்து கொஞ்சம் நிதானம் பண்ணி பேசணும். வார்த்தைகளை வந்து விடக்கூடாது, விட்டுட்டால் அது போனது தான். அதனால் கொஞ்சம் வந்து நிதானித்து நம்ம வந்து பெரியவங்களாச்சே மரியாதை கொடுத்து, சரி இந்த பிரச்சனைன்னு வந்துச்சு இது எப்படி சால்வ் பண்ணுறது அப்படின்னு பண்ணோம். இந்த முன் கோபம் வந்தால் உங்களுக்கும் ப்ரெஷர் ஏறி இருக்கிறவங்களையும் கெடுத்து, எதுக்கு இதை போய் நாலு வீட்டில் போய் சொல்லுவாங்க, பக்கத்து வீடு எதிர் வீட்டில் போய் சொல்லி அழுவாங்க, இது மாதிரிலாம் சொல்கிறாங்க அப்படின்ட்டு. அவங்க வந்து உன்னை கேட்பாங்க, உனக்கு வந்து கோபம் வரும், இது ஏன் பக்கத்து வீடு வரைக்கும் போகுது, இதே எதிர் வீடு வரைக்கும் போகுது, இப்படி சொல்லி கலகம் பண்ணி வீட்டுக்குள்ளே குடும்பத்துக்குள்ளே பிரச்சனை வர்றது இப்படி தான். இது வந்து வெளியே போகாமல் நமக்குள்ளேயே சீக்கிரமாக முடிச்சிட்டோம்னா ஒன்றுமே கிடையாது. இதை வந்து பூதாகாரமாக ஆக்கிறதுனால தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆற்றாமையை கொட்டிக்கிறதுக்கு வெளியே போகிறாங்க, எதிர் வீடு பக்கத்து வீடுன்னு போய் சொல்கிறாங்க. அவங்கவுங்ககிட்ட கேட்க ஒன்று பட்டு ஒன்று கலகம் மூட்டி குடும்பமே சிதையறதுக்கு நிறைய வாய்ப்பு இப்படித்தான் உருவாகுது. அதனால் நம்ம கோபத்தை குறைச்சிக்குவோம், குறைச்சி குடும்பத்தை நல்லபடியாக வச்சுக்குவோம், அவ்வளோதான். நன்றி, வாழ்க வளமுடன்.